ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
நீர் கொண்டு அந்த நிலத்தை சேராக்கினோமோ, எந்த நீர் கொண்டு நாற்றாங்கால நீர் கொடுத்து வளர்த்தோமோ, எந்த நீரை கொண்டு பயிர் ஊன்றி வளர்வதற்கு நாளும் நாளும் நீர் பாய்ச்சினோமோ, அந்த நீர் அறுவடையின் பொழுது மீண்டும் நீர் பாய்ச்சப்படுமானால் பயிர் வெள்ளாம வீட்டுக்கு வாராது. அப்ப என்ன பண்ணணும்? எதை கொடுத்தோமோ கொடுக்கறத நிறுத்திடணும். நிறுத்து, பக்குவம் ஆயிருச்சு எடு, அப்பதான் அறுவடை பண்ண முடியும். அதே தாங்க இப்ப நமக்கு சுவாமி என்ன பண்ணாரு? இந்த உலகத்தை கொடுத்திருக்கிறார். நாம இங்க வந்திருக்கிறோம். நமக்கு ஒன்னொன்னா கொடுத்து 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 வளர்த்துக்கிட்டே வர்றார். பக்குவம் ஆகும் வரை. ஆன பிறகு கொடுத்ததெல்லாம் நிறுத்து. முதல்ல என்ன பண்ணும்? அறுத்து எடுக்கணும். ஏன் அறுவடை பண்ணி ஆகணும்.
இதைத்தான் நாம் செய்கிறோம். அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல்கள் பக்தியில் தொடங்கி புத்தியில் முடிந்துவிட்டதாக தெரிகிறது. அதுவும் குறுக்கு புக்தி கோணல் புத்தியாகவும் இருப்பது தெரிகிறது. அதனால்தான் நாம் நம்ம பீமசேனன் காட்டிய பாதையில் போகிறோம். அது என்ன பாதை என்கிறீர்களா? இந்த பாதைதான்.
என்ன செய்கிறான் இவன்? பீமா, என்ன செய்கிறாய்?
ஓஹோ, வந்து விட்டாயா துரியோதனா? என்னுடைய சிலையின் தோள்களுக்கு மேலே நீ உனது சிலை அமைய வேண்டும் என்று எண்ணினாய். ஆகையால் என் மனதில் ஒரு எண்ணமானது தோன்றியது. இதன் சுமை என்னவாக இருக்கும்? ஒருவேளை அதிக சுமை இல்லாமல் இருந்தால் நானே உயர்த்தி பிடிப்பேன் அல்லவா? சோதித்து பார்க்கவா? உடைந்து விட்டது. இச்சிலையை வடித்த சிற்பி இதை வடிக்கும் போது ஆத்ம விசுவாசத்திற்கு பதிலாக அகங்காரத்தை உபயோகித்திருக்கலாம். இரண்டும் ஒன்றாக தோன்றினாலும் பேதங்கள் உள்ளது. ஈசனிடத்தில் மனமாற வேண்டிக்கொள் அன்பு துரியோதனா.
இந்த பாதையில் நாம் போவது சிலருக்கு ஏமாற்றத்தை தருகிறது. சிலர் நாம் தவறான பாதையில் போவதாகவும் அதனால் எந்த பயனும் இருக்காதும் என்கிறார்கள். அவர்களுக்கு நமது பதில், ஏற்கனவே சிலர் இப்பாடலால் பாதிக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். இதனால் வேறு எந்த பயனும் இல்லை என்கிறார்கள். அப்படி பாதிக்கப்பட்டு மகாலட்சுமியை தேடியவர்களுக்கு திருத்தொண்ட தொகை, திருத்தொண்டர் புராணம், சிவஞான போதம், திருவாய்மொழியை நினைவூட்டியதுடன் நாமும் நினைவுகூர சந்தர்ப்பம் கிடைத்ததுவே நாம் பெற்ற பெரும் பயன் என்பதே.
அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல்களை மேலோட்டமாக பார்க்கும்போது கன்னியாகுமரியை குறிப்பது போல தோன்றியதால் அப்பாடலை மெருகேற்றுவதாக கருதி அப்பகுதியை குறிப்பதாக சில குறிப்புகள் மாற்றப்பட்டிருந்தாலும் மெருகேற்றி மாற்றிவிட வாய்ப்பு இல்லா பாடலும் அதில் உள்ளது. அப்படி ஒரு பகுதிதான் பாகம் 61. அதில் இரண்டு குறிப்புகள் பொன்னி வளநாட்டில் இருந்து வருவான் என்பதை திட்டவட்டமாக சொல்கின்றன. அவை: நல்லறம் பேண நல வாழ்விற்கரணாய் தன் பொற்கையால் பூ போல நீணிலம் பொதித்து நிம்மதி பெருக்க இப்பொன்னி மைந்தன் புறப்பட்டு வருவானே பூதலமே. பைம்பொன்னி மகவாகி பூமுனிகள் ஏவிய புவியரசாய் மீண்டு உயர்ந்து நாடு விட்டு நாடு பாய்ந்து நன்னெறி திருவாய்மொழியும் அகிலம் கண்டிராத அல்லிதழ் பொதிந்த கைத்தலம் பெற்ற கற்பகம் கண்டேனே என்பன. அந்த பாகத்திலுள்ள மேன்மையுடை அரசமைக்க வந்துதிப்பான் எம்மையன் வள்ளி அறவாக வளைந்தோடும் தென்னகத்தை அள்ளி அலங்கரிக்கும் அருளன்னை தென்குமரி தேன்மடியிற் வெள்ளி முளைத்ததுபோல் வேண்டி வழிமொழிய வெண் பனிசடை முனிவருண்டு என்ற வரியில் உள்ள வள்ளி அறவாக என்ற வார்த்தைகள் கன்னியாகுமரி பகுதியை சொல்வதாக தோன்றும். அப்படி பொருள் எடுத்தால் அந்த பாகத்திலேயே முரண்பாடான பொருள் இருப்பதாக கருத தோன்றும். இந்த 61ஆம் பாகத்தின் திரண்ட பொருள் தென்னகத்தின் தமிழகத்தின் மடியிலிருந்து பொன்னி மைந்தன் புறப்பட்டு வருவான் என்பதே. இதற்கு வலு சேர்க்கும் விளக்கங்கள் முந்தைய காணொளிகளில் பல உள்ளன. மேலும் ஒரு குறிப்பு: வானுறை மூலவர் மூவர் நாமப்பதியில் முளைத்து முத்தமிழ் காப்பானிவன் என்றும் இம் மேதினுக்கு அருள் சேர்ப்பான் என்றும் மண்பதிக்கும் முன்னரே அவ்விண்பதித்தோர் விதித்ததனை என் கண் பகுத்து அறிந்ததற்கு கருணை செய்வாய் பரம்பொருளே என்பது. இதில் உள்ள வானுறை மூலவர் மூவர் என்பது தமிழிசை மூவர் அல்லது தமிழிசை மும்மூர்த்திகள் அல்லது ஆதி மும்மூர்த்திகள். தமிழிலேயே பாட்டெழுதி தமிழிலேயே பாடி தமிழிசையை வளர்த்த அருணாசல கவிராயர், முத்து தாண்டவர் மற்றும் மாரிமுத்தா பிள்ளை எனும் மூன்று பெருமக்கள் ஆவர். அவர்களின் மணிமண்டபம் சீர்காழியில் உள்ளது. இந்த மூவரில் ஒருவரான மாரிமுத்தா பிள்ளையின் பாடலை கேட்டு ரசிக்கலாமா?
ஒரு கால் சிவ சிதம்பரம் என்று, ஒரு கால் சிவ சிதம்பரம் என்று நீ சொன்னால் இருக்காது ஊழ்வினையே. ஒரு கால் சிவ சிதம்பரம் என்று நீ சொன்னால், ஒரு கால் சிவ சிதம்பரம் என்று நீ சொன்னால் இருக்காது ஊழ்வினையே. ஒரு கால் சிவ சிதம்பரம் என்று நீ சொன்னால் இருக்காது ஊழ்வினையே. ஒரு கால் சிவ சிதம்பரம் என்று நீ சொன்னால் இருக்காது ஊழ்வினையே. ஒரு கால் சிவ சிதம்பரம் என்று நீ சொன்னால் இருக்காது ஊழ்வினையே. கருக்காரருக்கிது தெரியும், கருக்காரருக்கிது தெரியும் பொதுவில் ஒரு கருக்காரருக்கிது தெரியும், கருக்காரருக்கிது தெரியும் பொதுவில் ஒரு காலை தூக்கி நின்ற கோலத்தை மனதில் வைத்து, கருக்காரருக்கிது தெரியும் பொதுவில் ஒரு காலை தூக்கி நின்ற கோலத்தை மனதில் வைத்து, ஒரு கால் சிவ சிதம்பரமென்று நீ சொன்னால் இருக்காது ஊழ்வினையே. சூழ்வலியுடைய பஞ்சாக்கினி இடை நின்று சொருபங்கரிவானே. சூழ்வலியுடைய பஞ்சாக்கினி இடை நின்று சொருபங்கரிவானே. மனை வாழ்வை வெறுத்து கனி காயஞ்சருகந்தென்று மாதவம் புரிவானே. மனை வாழ்வை வெறுத்து கனி காயும் சருகுந்தென்று மாதவம் புரிவானே. பல வேள்விகள் செய்தந்த ஓம குண்டத்தில் நெய்யை வீணிலே சொரிவானே. வேள்வி இல்லாத முழு கேள்வி இல்லாத முழு மோனிகளாய் தலையில், கேள்வி இல்லாத முழு மோனிகளாய் தலையில் கிளைத்திட்ட சடைதனை விரித்திட்டு திரிவானேன் ஒரு கால் சிவசிதம். கேள்வி இல்லாத முழு மோனிகளாய் தலையில் கிளைத்திட்ட சடைதனை வைரித்திட்டு திரிவானே ஒரு கால் சிவசிதம் பரமென்று நீ சொன்னால் இருக்காது ஊழ்வினையே. ஒரு கால் சிவசிதம்பரம் என்று நீ சொன்னால் இருக்காது ஊழ்வினையே. ஒரு கால் சிவ சிதம்பரம் என்று நீ சொன்னால் இருக்காது ஊழ்வினையே.